bigg boss நேயர்களுக்கு வணக்கம். முத்துக்குமரனுக்காக ஜாக்லின் போகிற வர இடத்துலலாம் வக்காலத்து வாங்கிட்டு நிற்கிறாங்களே, இதுக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட் இருக்குது, அது என்ன அப்படின்றதையும் தர்ஷிகா மன்னிப்பு கேட்டிருக்காங்க முத்துக்குமரன் கிட்ட. ஆனால் முத்து அதை இக்னோர் பண்ணி போயிருக்கார். அதற்கு காரணம் என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஜாக்லின் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வாரம் ஃபுல்லாக பயங்கரமாக முத்துக்காக சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு முத்து சிரிக்கிறார், அவர் வந்து பெடல் பண்ணக்கூடாது அப்படின்னு மற்றவங்க சொல்லும் போதும் ஜாக்லின் முடியவே முடியாது, முத்து தான் பெடல் பண்ணணும் அப்படின்னு முத்துவுக்காக நின்னாங்க. முத்து எனக்கு தெரியும்டா, நீ தப்பு பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்டா, நான் உனக்காக ஸ்டாண்ட் எடுக்கிறேன்டா அப்படின்னு முத்துக்கிட்ட நின்னாங்க. அதே மாதிரி நேத்தெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அருணை அடித்து விரட்ட விட்டாங்க. ஏண்டா நீ மட்டுமே பேசிட்டு இருந்தா போதுமாடா, முத்து அது சொன்னா கேட்பான், முத்து எங்களுக்கு பேச ஸ்பேஸ் கொடுன்னு சொன்னா கேட்பான், ஆனால் நீ ஸ்பேஸ் கொடுக்குறியா, நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க, நீ கேமே விளையாட விட மாட்டேற, நீ முத்து ஒரு தப்பான பெர்ஸ்பெக்டிவ்லேயே பார்க்குற. சாச்சனா வெளியே போனா அப்படின்னா அதுக்கு சாச்சனா ஏதோ தப்பு பண்ணியிருக்கணும், முத்து தப்பு பண்ணியிருந்தா முத்து தான் வெளியே போயிருக்கணும், சாச்சனா வெளியே போனதுக்கு நீ முத்துன்னு சொல்லாத, இதெல்லாம் ஒரு காரணமே கிடையாது, நீ ஒரு தப்பான பெர்ஸ்பெக்டிவ்ல முத்துவை பார்க்குற, இது ரொம்ப தப்பு அப்படின்றத அருண் கிட்ட சொன்னாங்க, மஞ்சரி கிட்ட இருந்து சொன்னாங்க. அண்ட் ஜாக்லின்க்கு வந்து இப்போ சௌந்தர்யா அண்ட் ரயான் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஒரு வார்த்தையை ஒரு தடவை ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க, ஒரு 4-5 தடவை எல்லாருக்கிட்டையும் ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. எதுக்குன்னா ஏதோ ஒரு பாயிண்ட்லையாவது மக்களுக்கு அது போய் சேரணும்னு. ஸோ ஜாக்லின் இதை எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? உண்மையாகவே இந்த வாரம் அவங்களுக்கு முத்து பண்ணுறது பிடிக்குது அப்படின்னா, ஆனால் உண்மையாகவே முத்து மேலே உங்களுக்கு தப்பான ஒப்பீனியன் இல்லை, முத்துவை தப்பாக காமிக்கணும்னு நினைக்கல அப்படின்னா நீ மிடில் கிளாஸ்ன்னு சொல்லி அவங்க மற்ற ஆடியன்ஸை நீ கவர் பண்ணணும்னு நினைக்கிறியே, அப்போ நீ எப்படி ஒரு ட்ராப் வைக்கிற ஆடியன்ஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா? ஆனால் இந்த வாரம் ஃபுல்லாக அவங்க முத்துக்குமரன் அண்ட் மஞ்சரி கிட்ட சண்டை போடவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா முத்துவும் சரி மஞ்சரியும் சரி இந்த வாரம் நாமினேஷனில் இல்லை. ஸோ டெஃபினட்டாக முத்துவுக்கும் மஞ்சரிக்கும் நம்ம சப்போர்ட்டிவாக நின்னோம் அப்படின்னா அவங்க சப்போர்ட்டர்ஸை ஓட் நமக்கு வரும். செம்ம மாஸ்டர் மைண்டாக இருக்குல்ல. போன வாரம் மஞ்சரி அண்ட் ஜாக்லின்குள்ள பிரச்சனை வந்திருக்கும், ஆர்கியூ பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த வாரம் ஒரு ஆர்கியூமெண்ட் கூட ரெண்டு பேத்துக்கும் போகலை. ரெண்டு பேருமே கிச்சன் டீம் தான். மஞ்சரியும் சரி ஜாக்லினும் சரி கிச்சன் டீமில் இருந்தாங்க. அப்படியும் அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வரல. சரி மச்சான், நீ தான் மச்சான் நேற்று நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கும் போது கூட மச்சான் நீங்கள் ரெண்டு பேர் தான் மச்சான் எப்படியாவது எடுத்துக்கணும், தீபக்கோ இல்லை மஞ்சரியோ உங்க ரெண்டு பேர் தான் யாராவது எடுத்துக்கணும் அப்படின்னு ஜாக்லின் சொல்கிறாங்க. உனக்கு தான் டிசர்விங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முத்து கிட்ட, முத்து நான் உனக்காக நிற்கிறேன், முத்து நான் உனக்காக சப்போர்ட் பண்ணுவேன்டா, எனக்கு உன்னை பற்றி தெரியும்டா அப்படின்றாங்க. அருண் கிட்ட போய் போய் வக்காலத்து வாங்குறாங்க. அதை ஒரு 4 பேர்கிட்ட சொல்லிலாம் காமிக்கிறாங்க. என்ன காரணம்னா ஆடியன்ஸ் ஆகிய முத்து சப்போர்ட்டர்ஸ் புரிஞ்சுக்கணும், அடடா ஜாக்லின் எவ்வளோ நல்ல புள்ள, தங்க புள்ளையா இருக்கு, நம்ம முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணுது, அப்போ நம்ம அந்த பிள்ளைக்கு ஓட்டு போடுவோம், முத்து வேற இந்த தடவை நாமினேஷன் இல்லை, அப்போ அவளுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு நம்ம போடணுன்றதுக்காக தான் ஜாக்லின் சூப்பராக ஒரு மாஸ்டர் மைண்டோட இந்த கேமை விளையாடுறாங்க. மற்றவங்க எல்லாரும் இந்த கேமை புரிஞ்சுக்கிட்டதை விட நான் வெளியே இவ்வளோ நல்லவளாக காமிச்சிக்கலாம், ஆனால் அது ஆடியன்ஸ்க்கே தெரியாத அளவுக்கு தன்னை ரொம்ப ஸ்மார்ட்டாக காமிச்சிக்க நினைக்கிறாங்க ஜாக்லின். இது ஜாக்லின் கிடையாதுன்றது என்னோட ஒப்பீனியன். ஸோ இவங்க பண்ணுறது ஃபுல்லாகவே முத்து சப்போர்ட்டர்ஸோட ஓட்டை வாங்கணுன்றதுக்காக தான் ஜாக்லின் இப்படி நடிக்கிறாங்கன்றது தான் என்னோட ஒப்பீனியன். அண்ட் அடுத்ததாக தர்ஷிகா வந்து முத்து கிட்ட சாரி கேட்கறது. அது என்ன அப்படின்னா, தர்ஷிகா, அன்ஷிதா, பவித்ரா 3 பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ தர்ஷிகா ஃபீல் பண்ணுறாங்க, முத்து என்கிட்ட சரியாகவே பேசல, அவள் ஆஃப் ஆயிட்டானா அப்படின் போது அன்ஷிதா சொல்கிறாங்க, ஆமாம் நீ பேசின வார்த்தை அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, மற்றவங்க எல்லாரும் அடிக்கும்போது பரவாயில்ல, ஆனால் தர்ஷிகாவை நான் நம்பினேன், அவளும் என்னை இப்படி செய்கிறா அப்படின் போது அவளுக்கு என் மேலே என்ன கோபம், என்னை ஏமாத்துறா, இவ்வளோ நாள் என்கிட்ட நல்ல மாதிரி இருந்துட்டு இப்போ என்னை ஏமாத்திட்டாளன்ற வருத்தம் அப்படின் போது எனக்கு அப்படிதான் மச்சான் தோணுச்சு அப்படின்னு தர்ஷி சொல்லிட்டு, சரி ஓகே நான் போய் அவனை கன்வின்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு முத்துவை கூப்பிடுறாங்க. முத்து நல்லா தூங்கிட்டு இருக்கார், பாவம் பயங்கர டயர்டு. அந்த சைக்கிள்லாம் பெடல் பண்ணி அவர் அப்போவே சொல்லிட்டார், எனக்கு கிருகிருன்னு வருது ரொம்ப நேரமாக சுற்றி அப்படின்னாரு. ஸோ அவரால் முடியல, அவர் நல்லா தூங்கிட்டு இருக்கார். இந்த தர்ஷிகாலாம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணுன்றதுக்காகவே இங்கே மேனேஜர் சைடில் இருந்தால் தான் கிடைக்குன்றதுக்காக ஒர்க்கர் சைடில் போகவே இல்லை. ஸோ நீங்கள் அந்த பெடலிங் பண்ணி பார்க்கவே இல்லை, அந்த கஷ்டம் என்னன்னே உங்களுக்கு தெரியாது. மனுஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டு டயர்டில் தூங்கிட்டு இருக்கார், அவர் போய் எப்படி எழுப்புறாங்கன்னே தெரியல. இப்போ அதெல்லாம் ஒரு பேசிக் இல்லை, ஒருத்தர் வந்து தூங்கும்போது அதுவும் இவ்வளோ ஒர்க் பண்ணி தூங்கும்போது நம்மளாக இருந்து அதை பண்ண மாட்டோம். பட் தர்ஷி அவங்க நல்லவங்களா காட்டிக்கணுன்றதுக்காக போய் முத்து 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 முத்துன்னு அவ்வளோ நேரம் எழுப்புறாங்க. மனுஷனும் எந்திரிச்சதுமே ஏ பேயே நீயா அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தூங்க போறாரு. இங்கே வா நான் உங்ககிட்ட பேசணும் போது, இல்லை நம்ம எதுவாக இருந்தாலும் சாட்டர்டேக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்போது, இல்லை இல்லை இங்கே வா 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பெட்டுக்கு கூப்பிட்டு அவர் உட்கார வச்சு பேச வைக்கிறாங்க. முத்து நீ எனக்கு பண்ணது தப்பாக தெரிஞ்சு, நீ சிரிச்ச, நான் அதுக்காக தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு ஸ்டாண்ட் எடுத்தேன் அப்படின் போது அவர் அவங்க பெட்டில் கூட உட்காந்து பேசல. அந்த அளவுக்கு அவருக்கு அவங்க மேலே வருத்தம் வந்துருச்சு. ஸோ அவங்க பக்கத்தில் அந்த அவரோட பெட்டில் உட்காந்து அவங்களோட பெட்டில் உட்காராம இவங்க பெட்டுக்கு வந்துட்டார். வந்துட்டு நம்ம எதுவாக இருந்தாலும் சாட்டர்டேக்கு அப்புறம் பேசிக்கலான் போது, நான் சாட்டர்டேக்கு அப்புறம் இல்லாமல் போயிட்டேன்னா தர்ஷிகாவுக்கு உண்மை தெரிய ஆரம்பிச்சிருச்சு போல, நான் வெளியே போயிட்டேன்னா அப்புறம் நான் ரிக்ரெட் பண்ணக்கூடாது பேச முடியல அப்படின் போது, அதெல்லாம் நீ இருப்ப, பட் நான் ஒரே விஷயம் சொல்லிக்கிறேனே, இப்போ என்னோட வாயோட அமைப்பு, அதாவது என் பல்லு பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு இந்த முயல்குட்டி பல்லு இருக்கு இல்லையா, அண்ட் சைடில் இந்த சிங்கப்பல்லு மாதிரிலாம் இருக்கு இல்லையா. ஸோ என்னோட வாயோட அமைப்பே நான் வாயை மூடினா கூட சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். அண்ட் அவர் ஏதோ சேனலில் ஒர்க் பண்ணியிருக்கார் போல இருக்கு, உங்க யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். அவர் வந்து இந்த இறந்தவங்களெல்லாம் இன்டர்வியூ எடுக்க போவாராம். அப்படி வந்து மாரிமுத்து ஹார்ட் அட்டாக்ல இருந்தார் இல்லையா, அவங்களெல்லாம் இவர் இன்டர்வியூ எடுக்க போயிருக்கும் போது அவங்க வீட்டிலே இருக்கவங்க திட்டியிருக்காங்களா, நீ என்ன சிரிக்கிற அப்படின்னு, எந்த ஒரு இந்த இடத்துக்கு வந்து கூட உன்னால் எப்படி சிரிக்க முடியுது அப்படின்லாம் கேட்டிருக்காங்களாம். ஸோ எனக்கு வந்து என் வாயை மூடினாலே என் பல் அமைப்புக்கு நான் பார்த்தா சிரிக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் அந்த இடத்துல நான் ரொம்ப பெரிய வருத்தத்தில் இருந்தேன். நான் விளையாட்டாக பண்ணேன் அது வரைக்கும் ஓகே, ஆனால் எப்போ டாய்லெட் கட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாரோ பிக் பாஸ், அப்போ எனக்கு வருத்தமாயிருச்சு. நம்ம ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்மளால் இத்தனை பேர் கஷ்டப்பட போகிறாங்கன்னு போது எனக்கு வருத்தமாக இருந்துச்சு. நான் மன்னிப்பு கேட்டுட்டேன். ஆனால் அப்பவும் பவித்ரா வந்துட்டு நீ மன்னிப்பு கேட்கவே இல்லை, நீ சாரி சொல்லவே இல்லை அப்படின்றாங்க. அருண் இருந்துட்டு உன்னா நீ மற்ற தொழிலாளிகளை அசிங்கப்படுத்திட்டீங்கன்னு அருண் சொல்கிறாரு. சௌந்தர்யா வந்துட்டு இதான் சான்ஸ்ன்னு அவன்லாம் வருத்தப்படவே இல்லை அப்படின்றான். ஸோ என்னை சுற்றி இத்தனை பேர் அடிக்கிறீங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், நான் ரியலைஸ் பண்ணதுக்கப்புறமும் என்னை இத்தனை பேர் அடிக்கும்போது எனக்கு அப்படி ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன். ஏன்டா ஒருத்தன் விழுந்துட்டான் அப்படின்னா அவனை இத்தனை பேர் அடிக்க காத்துக்கிட்டு இருக்கீங்களா, முதுகுல குத்த காத்துக்கிட்டு இருக்கீங்களான்ற ஃப்ரஸ்ட்ரேஷனில் என் முகம் என்னடா உலகம் இப்படி இருக்கீங்களே அப்படின்றதுல தான் நான் என் முகத்தை வச்சுருந்தேன். அது உங்களுக்கு பார்க்குறக்கு சிரிச்ச மாதிரி இருந்திருக்கலாம். இதெல்லாம் அவரோட வருத்தம் அப்படின்னு சொன்னார். பட் அவர் எக்ஸ்ட்ரீமாக ஹிட்டான பாயிண்ட் எது தர்ஷிகா மேலே அப்படின்னு பார்த்தோம்னா, இவன் பெடல் பண்ணா அப்படின்னா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. இப்போ நீங்கள் ஒரு மேனேஜராக ஸ்ட்ரிக்டாக பேசுறீங்க, நீ ரியலைஸ் பண்ணவே இல்லைடா, நீ சாரி சொல்லவே இல்லைடா, அது வரைக்கும் சூப்பர். ஆனால் அவன் பெடல் பண்ணி நீங்கள் சமைச்சிங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லும்போது எவ்வளோ வன்மம் இருக்கும். இதே தப்ப நீயும் பண்ணியிருக்க. அன்னைக்கு ரவா லட்டு இஷ்யூவில் உன்னை அத்தனை பேரும் நிற்க வச்சு கேள்வி கேட்டாங்க. இந்த அத்தனை லட்டு நீ தான் சாப்பிடணுன்ற உனக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க தர்ஷிகாக்கு. ஆனால் அந்த இடத்துல முத்துக்குமரன் உன்னை காப்பாற்றினார். அது நாங்கள் எங்கள் கிச்சன் டீம், நாங்கள் எங்கள் தப்பு பண்ணியிருக்கோம், நாங்கள் பார்த்துக்கிறோம். அண்ட் மோர் ஓவர் அவங்க எங்கள் கிச்சன் இன்சார்ஜ், ஸோ நாங்கள் இதை சமாளிக்கிறோம் அப்படின்னு அவர் உனக்காக நின்னார். ஆனால் நீ என்ன பண்ண, அவன் பெடல் பண்ணா அப்படின்னா நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லும்போது அந்த மனுஷனுக்கு எவ்வளோ ஹிட் ஆயிருக்கும். அவர் அதை தான் யோசிக்கிறார். தர்ஷிகா மூஞ்சிக்கு நேராக பேசுகிற பொண்ணுன்னு தான் நம்ம இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நான் விழுகும்போது என் முதுகில் குத்துறா அப்படின்னா உன்கிட்ட இதுக்கு மேலே நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அதாவது ஒருத்தர் நமக்கு வேணும்னு நினச்சோன்னா நம்ம அவங்களுக்காக எவ்வளோ வேணாலும் ஃப்ளெக்ஸ் ஆகலாம். ஆனால் அவங்க வேண்டான்னு முடிவு பண்ணிட்டானா அவங்க சாரியை கூட நம்ம கன்சிடர் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அந்த ஒரு ஸ்டேட்ல தான் முத்து இருந்தார். உன் பக்கத்தில் உட்காந்து பேசுறதுக்கு கூட அவருக்கு விருப்பம் கிடையாது. அண்ட் மோர் ஓவர் நீ இதை எத்தனை தடவை நான் எக்ஸ்பிளனேஷன் உனக்கு கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நான் வந்து தப்பு பண்ணியிருக்கலாம், உனக்கு அது பார்க்குற பார்வைக்கு சிரிச்ச மாதிரி இருந்திருக்கலாம், அது வரைக்கும் ஓகே, நீ என்னை வந்து அதுக்கு பேசின. ஆனால் அவன் பெடல் பண்ணால் நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னார்ல, அதெல்லாம் அவருக்கு பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு நான் உனக்கு என்னமா துரோகம் பண்ணேன் அப்படின்ற அளவுக்கு அவர் வருத்தப்பட்டனால அவர் வந்துட்டு இதை நம்ம சாட்டர்டே எபிசோட்ல பேசிக்கலாம். ஏன்னா சேதுனா எல்லாத்தையும் பார்த்துருப்பார். நம்ம பார்க்குற பார்வை விட சேதுனா பார்க்குற பார்வை அவர் நம்மளை வந்துட்டு கரெக்டாக மக்கள் என்ன யோசிக்கிறாங்கன்றதை அவர் பேசுவார் இல்லையா, அப்போ நம்ம இதை பார்த்துக்கலாம்ன்ற மாதிரி அவர் அதுக்கு மேலே பெருசாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கவே இல்லை. நான் தூங்குறேன், ஹாப்பி பர்த்டே, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டாரு. ஸோ அடுத்ததாக தர்ஷிகா பவித்ரா பேசினாங்க. ஸோ பவித்ரா கேட்டாங்க, என்ன காலில் விழுந்துட்டேன் போது அந்த அளவுக்குலாம் இல்லை, என் கண்ணுக்கு அது தப்பாக தெரிஞ்சிச்சு, நான் அதனால தான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணேன் அப்படின்னாங்க. அண்ட் அவன் சொல்கிறான் சிரிக்கலன்னு சொல்கிறான், தெரியல அப்படின்ட்டு சரி ஃபைன், என் மேலே கூட தப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதோட முடிச்சுட்டாங்க. ஸோ தர்ஷிகா பேசுறதெல்லாம் பேசி முதுகில் குத்துறதெல்லாம் குத்தி காயப்படுத்திட்டு இது கேமில் நடந்துச்சுடா சாரிடா அப்படின்றாங்க. அது கேம் கிடையாது மேடம், இப்போ நீங்கள் ஒன்று பண்ணுறீங்களா இதுதான் கேம். அவனை கேமுன்ற பேரில் அடித்து உடச்சி முதுகில் குத்திட்டு அதுக்கப்புறம் நான் ஒன்றுமே பண்ணலையே, எனக்கு அப்படி தோணுச்சுடா, இப்போ அப்படி இல்லைடா, சாரி சொல்லி நான் ரெக்டிஃபை பண்ணுறேன்னு சொல்கிறீங்க இல்லையா, இதுதான் உங்கள் எல்லாரோட கேம். அதை அவர் புரிஞ்சுக்கிட்டார். பட் இதெல்லாம் அவருக்கு ரொம்ப நல்லது, எல்லாமே அவருக்கு ஒரு லெசன் தான். ஓகே, இத்தனை பேர் இருக்கானுங்களா நம்மளை அடிக்கிறதுக்கு, அப்போ நம்ம இந்த வீட்டில் எப்படி விளையாடணும், யாரை எந்த இடத்துல வைக்கணும்ன்றதை அந்த ஒரு ரியலைசேஷன் அவருக்கும் வரும். ஸோ பாப்போம் இன்னும் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.